100 டீமுக்கு மேலே வந்து பங்கெடுத்திருக்காங்க. இதை செய்கிறதுக்கு எவ்வளோ ஒரு கடினமான வேலை.
பெண்கள் டீம் வருஷம் வருஷம் அதிர்ச்சி. அதே சமயத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு டெவலப்மெண்ட்டில் போட்டு நம்ம தமிழர் பிள்ளைங்க வந்து இப்போ தான் நம்ம வந்துக்கிட்டு இருக்காங்க, நிறைய ஆதரவு கொடுத்துட்டு வந்துருக்காங்க. ஸோ மேலும் மேலும் அவங்கள வந்து ஒரு நேஷனல் டீம்லையோ இல்லை ஸ்டேட் டீம்லையோ பெண்கள் டீம்ல இதில்
குறைய 20 வருடம் என்பது ஒரு கடினமான விஷயம். ஏன்னா ஒவ்வொரு இடமும் பணம் பள்ளிகளிலிருந்து பெறாமல் அவர்களே சொந்தமாக தேடி இந்த விளையாட்டுப் போட்டியை நடத்துவது.
இதுக்கு இந்த டோர்னமெண்ட்டுக்கு அழைப்பு கொடுத்து என்னை வரவழைச்சி என்னால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்ய எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிஸ்டர் பத்துக்கு மிக்க மகிழ்ச்சி. ரெண்டாவது, இங்கே வந்து பார்த்தது பிற்பாடு எனக்கு தெரியுது இதை செய்கிறதுக்கு எவ்வளோ ஒரு கடினமான வேலை. இதை வந்து முழுக்க முழுக்க எந்த ஃபண்டிங் இல்லாமல் தானாக இருந்து எல்லாம் செஞ்சு செய்கிறதுக்கு பார்க்க ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது இன்னும் மேலே தொடர்ந்து நடக்கணும். 100 டீமுக்கு மேலே வந்து பங்கெடுத்திருக்காங்க. பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மேற்கொண்டு இன்னும் வளரணும், வருஷத்துக்கு வருஷம் இன்னும் வளரணுன்ற ஒரு ஆசீர்வாதத்தோட மிக்க மகிழ்ச்சின்னு சொல்லிக்கிறேன்.
101 ஸ்கூல் வந்து இந்த தமிழ் ஸ்கூல் பிடிஎஃப்ஏ டோர்னமெண்ட்டை வந்து கலந்ததில் இந்த வேலையில் வந்து ரொம்ப நன்றி. ஸ்கூல்ஸ் எம்ஜிபிடிக்கெலாம் நம்ம சப்போர்ட் பண்ணி இந்த ஸ்கூல்லாம் வர வச்சதுக்கு. இந்த டோர்னமெண்ட் நல்லபடியாக நடந்து இன்றைக்கி ஃபைனலுக்கு போயிடுச்சு. இன்றைக்கி டீமு இன்றைக்கி ஒரு பிரச்சனை இல்லாமல் அவங்களுக்கு சிற்றுண்டிலாம் எல்லாம் நம்ம பிடிஎஃப்ஐ சார்பில் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி நல்லபடியாக அந்த டோர்னமெண்ட் அம்மா அப்பாவோட சப்போர்ட்டோட, நம்ம ஸ்பான்சர் சப்போர்ட்டோட, போஸ்ட் Malaysia, ஸ்லாங் எஃப்ஏ, மைலோ எல்லாம் நல்லபடியாக துறவின்னு அவங்க பந்து செலக்ட் பால், அப்புறம் மித்த நம்ம ஸ்பான்சர்ஸ் எல்லாத்துக்கும் அந்த வழியில் நம்ம நன்றி சொல்கிறோம். பிடிஎஃப்ஐ அடுத்தடுத்து மேலும் மேலும் இன்னும் சிறப்பாக செய்யணும். அதே சமயத்தில் இதில் ஒரு செலக்ட் பண்ணி ஸ்லாங்கும் அண்டர் 12 லீக்லையும் டீம் போடுறோம். அந்த ஃபைனலை செலக்ட் பண்ணி இதில் பெஸ்ட் பிளேயர்ஸ் எல்லாம் எடுத்து ஸோ மேலும் மேலும் டெவலப்மெண்ட்டுக்கும் ஃப்யூச்சர் அகாடமி டோர்னமெண்ட்டுக்கும் இந்த ஃபைனலை இன்னும் கொண்டு போவோம். இந்த டோர்னமெண்ட்டோட முடிய போகிறதில்ல, இன்னும் அடுத்த வருஷம் வந்து இன்னும் சிறப்பாக செஞ்சு நேஷனல் டோர்னமெண்ட் வரைக்கும் நம்ம சேர்ந்து ஒரு பிளானில் இருக்கோம். இந்த வழியில் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண ஸ்பான்சர்ஸும் சரி, ஸ்லாங்கும் சைட்லேருந்து நம்ம கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாமே இந்த வழியில் ரொம்ப நன்றி. இந்த டோர்னமெண்ட்டுக்கெல்லாம் வந்து நல்லபடியாக சப்போர்ட் பண்ணி நல்லபடியாக வெற்றிகரமாக நடத்திட்டு இருக்கு. நன்றி. லாஸ்ட் இயர் கேட்டகரி வந்து ஆம்பளையும் ஆண்கள் டீமும் பெண்கள் டீமும். அதே டைமில் இந்த வருஷம் இன்னும் வரவேற்பு கூட, இந்த வரவேற்பு வந்து 22 இன்க்ரீஸ் ஆகிருக்கு. 22 பெண்கள் டீம், 79 ஆண்கள் டீம் இன்வால்வ் பண்ணி வந்து நல்லபடியாக அந்த டோர்னமெண்ட் நடந்து யாருக்கும் ஒரு பற்றாக்குறையாக இல்லாமல் மேலும் மேலும் இன்னும் சிறப்பாக எல்லாத்துக்கும் ஒத்துழைச்சி நல்லபடியாக நடத்துறதுக்கு ரொம்ப நன்றி. இந்த விஷயத்தில் பெண்கள் டீம் வருஷம் வருஷம் அதிர்ச்சி. அதே சமயத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு டெவலப்மெண்ட்டில் போட்டு நம்ம அடுத்த என்னென்னா ஒரு டீம் அவங்களுக்குன்னு நம்ம உருவாக்கி ஸ்டேட் டீமுக்கு நம்ம அனுப்புறதுக்கு ஒரு பிளானில் இருக்கோம், டெவலப்மெண்ட்டுக்கு அண்டர் 12ஓட. ஸோ நம்மளால் முடிஞ்சது ஏன்னா அண்டர் 12ஓட முடிக்கக்கூடாதுன்னு அந்த 13 அண்டர் 14 நம்மளும் பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன மாதிரி பெண்கள் டீம் வரவேற்பு வருதோ இந்த டீம் வந்து நம்ம லோக்கல் சாங்கோலிக்லேயும் கேர்ள்ஸோட டீம் இருக்குது. ஸோ அதில் நம்ம போகலான்னு ஒரு பிளானில் இருக்கோம். எக்ஸாம்பிள் போன வருஷம் விளையாண்ட டீம் பெண்கள் டீம் வந்து நம்ம மீஃபா டோர்னமெண்ட் பண்ண போனோம். அதே சமயத்தில் இங்கேயும் வந்து லோக்கல்லையும் நம்ம எஃப்எம் நடத்துகிற பெண்கள் டீம் டோர்னமெண்ட்லையும் நம்ம அனுப்புகிறோம். அதே மாதிரி தான் இந்த வருஷமும் நம்ம தான் செய்கிறோம். இந்த டோர்னமெண்ட் முடிஞ்ச இடத்துல அவங்களுக்கு அண்டர் 12 டோர்னமெண்ட் போகிறாங்க சாங்கோலிக்கில். அது முடிஞ்சு மேலும் வேறு வேறு டோர்னமெண்ட் நான் பிடிஎஃப்ஐ ரிப்ரசென்ட் பண்ணி இந்த பெஸ்ட் பிளேஸை வந்து நம்ம அனுப்பிட்டு தான் இருக்கோம் டெவலப்மெண்ட்டுக்கு. ஏன்னா இப்போ நம்ம தமிழர் பிள்ளைங்க வந்து இப்போ தான் நம்ம வந்துக்கிட்டு இருக்காங்க, நிறைய ஆதரவு கொடுத்துட்டு வந்துருக்காங்க. ஸோ மேலும் மேலும் அவங்கள வந்து ஒரு நேஷனல் டீம்லையோ இல்லை ஸ்டேட் டீம்லையோ பெண்கள் டீம் விளையாடுறதுல வந்து ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்கும். நம்மளால் முடிஞ்சது அந்த பிள்ளைங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு போகிறதுக்கு நம்ம ஒரு வழிகாட்டியாக இருக்கணும்னு இருக்கணும் பிடிஎஃப்ஐ சார்பில்.
பெட்டாலிங் மாவட்ட கால்பந்து சங்கத்தின் 20வது ஆண்டு சிலாங்கூர் விலாயா பெர்செகுத்துவான் தமிழ் பள்ளிகளுக்கிடையான கால்பந்து போட்டி வெற்றிகரமாக நடைபெற்றுள்ளது. இந்த போட்டியில் இன்று நடைபெற்ற இந்த போட்டியில் பெண்கள் பிரிவிலும் ஆண்கள் பிரிவிலும் பெரிய இரண்டு பிரிவுகளாக நடத்தப்பட்டன. மொத்தம் 101 குழுக்கள் கலந்து கொண்டு இந்த விளையாட்டுப் போட்டிக்கு பெருமை சேர்த்துள்ளன. இந்த கால்பந்து போட்டியை ஏற்பாடு செய்த பெட்டாலிங் மாவட்ட கால்பந்து சங்கத்திற்கு தலைமை ஆசிரியர் மன்றத்தின் சார்பில் மிகச்சிறந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பங்கெடுத்த பள்ளிகளுக்கும் அதன் தலைமை ஆசிரியர்களுக்கும் பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து 20 வருடமாக இந்த விளையாட்டுப் போட்டியை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கும் பெட்டாலிங் மாவட்ட கால்பந்து சங்கத்திற்கு சிறப்பு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏறக்குறைய 20 வருடம் என்பது ஒரு கடினமான விஷயம். ஏன்னா ஒவ்வொரு இடமும் பணம் பள்ளிகளிலிருந்து பெறாமல் அவர்களே சொந்தமாக தேடி இந்த விளையாட்டுப் போட்டியை நடத்துவதே ஒரு மலைக்கத்தக்க வைக்கிறது எங்களை. ஏறக்குறைய இந்த வருடம் நான் கேள்விப்பட்டேன் 1,50,000 வெள்ளிக்கு மேலே செலவு, சரிங்களா? ஆனால் பள்ளியிலேருந்து ஒரு காசு வாங்கவில்லை. அதற்காக இந்த வேளையிலே நாங்கள் மன்றத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்கள் சார்பில் வெற்றி பெற்ற குழுக்களுக்கு நாங்கள் 4000 வெள்ளி பரிசாக தந்துள்ளோம். ஆகவே இந்த போட்டி தொடர்ந்து நடைபெற வேண்டும். இந்த 20 வருடமாக இருக்கிறது 60 வருடத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். தொடர்ந்து எங்களுடைய ஆதரவு என்பது பெட்டாலிங் மாவட்ட கால்பந்து சங்கத்திற்கு நிச்சயமாக தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும் என்பதையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் எல்லாருக்கும் இந்த விளையாட்டுப் போட்டி வெற்றி பெற உதவி எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நான் ஸ்ரீரோஹினி ராஜரட்னம். நாங்கள் வந்து வாகிசர் தமிழ் பள்ளியிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் இப்போ இந்த நிலையில் இருக்கிறதுக்கு காரணம் வந்து எங்களுக்கு பயிற்றுவித்த ஆசிரியர் திரு தினேஷ் சார் அவர்களும், குமாரி மால்திரிச்சா அவர்களும், குமாரி கேமலாசிரியர் மற்றும் வரலட்சுமி ஆசிரியருக்கும் மற்றும் முக்கிய காரணமாக இருந்த PIBG தலைவருக்கும் நாங்கள் நன்றி கூறுகிறோம்.